எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? கவனி, செயல்படு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பான கடவுளே, அருமையாய் எங்களை வழிநடத்துகின்ற தெய்வமே, உண்மையை அறிகின்ற ஞானத்தை எங்களுக்கு நீர் அருளுகிறீர். ஞானத்தின் உருவாம் கிறிஸ்துவை எங்களுக்கு நீர் தாராளமாக தாரை வார்த்திருக்கிறீர். இயேசுவோடு இணைந்தால் நாங்கள் ஞானத்தில் வளருகிறோம், அறிவை பெருக்கிக் கொள்ளுகிறோம், உண்மையை அறிந்து ஆண்டவரே உமக்கு உரிய வாழ்வு வாழுகிறோம். இயேசுவை விட்டு பிரிந்தால் எங்களால் செய்யக்கூடியது ஒன்றுமில்லை. இதை நாங்கள் உணர்ந்து வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. அதே இயேசுவின் பெயரால் மன்றாடி கேட்கிறோம் அன்பு தகப்பனே, ஆமென், ஆமென். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பதினாறாம் அதிகாரம், வசனங்கள் பதினாறு பதினேழு. சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் அன்பு நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். அன்பிற்குரியவர்களே, இயேசு சொல்லுவதை பாருங்கள். இதை உனக்கு எந்த மனிதரும் வெளிப்படுத்தவில்லை. இயேசுவே உயிருள்ள கடவுளின் மகன் என்று உரைத்தவுடனே, இயேசுவே மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று பேதுரு உரைத்தவுடனே, இதை எந்த மனிதரும் உனக்கு வெளிப்படுத்தவில்லை. புத்தர், காந்தி என்று பெரிய பெரிய மனிதர்கள் இவ்வுலகிலே நம்முடைய நாட்டிலே தோன்றினார்கள், இந்தியாவிலே தோன்றினார்கள். ஆனால் அவர்கள் நிறைய உண்மைகளை எடுத்துச் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் உண்மையின் ஊற்று அவர்கள் அல்ல.
இயேசு ஒரு மாபெரும் புனித மனிதர் அல்ல, ஒரு மகாத்மா அல்ல, ஒரு புத்தர் அல்ல, அதை போன்று ஒரு மா மனிதர் அல்ல. அவர் வாழ்வின் ஊற்று, வாழும் கடவுளின் மகன். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில பத்தாவது அதிகாரம் அதில் ஒன்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் இயேசுவே, இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர். பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே நாம் வாசிக்கிறோம், இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே நாம் காணுகிறோம், தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடுமே. இயேசுவினுடைய பெயரை அறிக்கையிடுகின்றவர்கள் மீட்படைகிறார்கள். காரணம் என்ன? அங்கிருந்து உண்மை பிறக்கிறது. தந்தை கடவுளின் மகன் வழியாக உண்மை உலகுக்கு வருகிறது. இயேசு சொல்லுகிறார், நானே உண்மை. ஒரு மகாத்மா சொல்ல முடியாது, ஒரு புத்தர் அதை சொல்ல முடியாது. அவர் மனிதர்களிலே மாணிக்கங்கள். ஆனால் இந்த மாணிக்கத்தின் ஊற்று எங்கே? இயேசு ஆண்டவர். God bless you. Praise the Lord.